சார், இப்போது சைபர் குற்றம் வந்து பொதுவாக இப்போ அதிகரிச்சுட்டு வருது. இப்போ வெளிநாடுகளிலிருந்து, அதாவது கம்போடியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அங்கேருந்து கால்ஸ்லாம் வருது. இப்போது அந்த கம்போடியா லாவோஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி க்ரோர் கால்ஸை வந்து நம்ம ஏஐ மூலமாக தடுத்திருக்கோம். அதை எப்படி தடுத்திருக்கோம் சார்?
ஆக்சுவலி வெளிநாட்டிலேருந்து கம்போடியா, வியட்நாம், லாவோஸ், மியான்மார் இந்த நாட்டிலிருந்து நிறையா ஸ்கேம் கம்பவுண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அங்கேலேருந்து நம்ம நாட்டுக்கு நம்ம சிட்டிசன்ஸ்க்கு கால் போட்டுவாங்க. அது ரெண்டு டைப்ஸ் ஆஃப் காலு, ஒரு சைபர் அரெஸ்ட், ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம். இந்த ரெண்டு டைப் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. அதில் நிறையா காசு இன்வால்வ் ஆகி அது வெளியே போகிறது. இந்த இப்போது Department of Telecommunication Government of இந்தியாவில் என்ன பண்ணிக்காங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் பண்ணி அங்கே கேட்வேல வெளி நாட்டிலேருந்து இதே மாதிரி கால் வருது இல்லையா, அவங்க சஸ்பெக்ட் கால்க்கே ப்ரொஃபைல் பண்ணி அந்த கேட்வேல நிப்பாட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸில் இந்த கால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு one point five crore calls stop பண்ணிக்காங்க, பிளாக் பண்ணிக்காங்க. அதே இல்லாமல் ஒரு பத்து லட்சக்கு மேலே செல்ஃபோன் இது சிம் கார்ட்ஸ் டீஆக்டிவேட் பண்ணிக்காங்க. ஸோ இதே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, பப்ளிக் பப்ளிக்குடைய மொபைல் ஃபோனுக்கு இந்த கால்ஸ் லேண்ட் ஆகாது. லேண்ட் ஆகலைன்னா அப்புறம் ஸ்கேம் சான்சஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு பத்து கால் வரும் ஸ்கேம் கால்ஸ், அது இந்தியன் நம்பர்ஸ்லேருந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் ஒரு பத்து நாளில் ஒரு கால் வரும். அந்த காலை ஃபாரின் நம்பரில் வரும். ஸோ ஃபாரின் நம்பரில் வரும்போது உங்களுக்கு தெரியும், இந்த ஃபாரின் நம்பரில் நம்ம தெரிஞ்சிட்டால் யார் இல்லை, நம்ம ரிலேட்டிவ்ஸ் கிடையாது, சொந்தக்காரர் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அதெல்லாம் நீங்கள் அந்த ஃபோன் எடுக்கலைன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஃபாரின் கால் அட்டென்ட் பண்ணுறீங்க. ஸோ அதே ஒரு பொதுமக்களுக்கே ஒரு ஒரு நல்ல இது தான். இதே இல்லாமல் சில செல்ஃபோன் கம்பெனிஸ் லைக் ஏர்டெல் அவங்க ஒரு அலர்ட் மெசேஜ் போடுறாங்க, இதே மாதிரி கால் வந்திருக்கே, it is highly likely that it is a scam. So நீங்கள் அலர்ட் ஆயிடுவீங்க, அந்த கால் அட்டென்ட் பண்ணக்கூடாது. இது தான் இப்போ போயிட்டுருக்கு. இதே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் எக்ஸ்பெரிமெண்ட். அவங்க Government of India, Department of Telecommunication எல்லாம் பண்ணுறாங்க. நாங்களே ஒரு ஸ்டேக் ஹோல்டர், அதில் போய் அடிக்கடி ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இதே ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் ஒரு நல்லா வேலை பண்ணிக்காங்க. அது பப்ளிக்கே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது இப்போ சிம் கார்டு வந்து இந்தியாவோட சிம் கார்டாக இருக்கும். ஆனால் நம்ம அவங்களோட கா அந்த இந்த கார்டை வந்து வெளிநாட்டில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது யார் யூஸ் பண்ணுறாங்க, எந்த லாங்குவேஜில் பேசுகிறாங்க சார் அவங்கள இப்போ இந்த மோசடி பண்ணுறாங்கல்ல?
சிம் கார்டு இன் இங்கேலேருந்து கொண்டு போகிறாங்க. அங்கே பல்க் சிம் வாங்கி கொண்டு போயிருந்தாங்க. இப்போது அதே ரொம்ப நாங்கள் ரொம்ப டைட்டாக பண்ணிட்டோம். இப்போது பயோமெட்ரிக்ஸ் இல்லாமல் சிம் கார்டு வாங்க முடியாது. இதே தான் general ரூல். பட் சில டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து பேருக்கே ஒரு காசு கொடுத்துட்டு அவங்க பேரில் வாங்கி ஆக்டிவேட் பண்ணி வெளிநாட்டுக்கே கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த கார்டு தான் அங்கே போய் வாட்ஸ்அப்பில் ஆக்டிவேட் பண்ணி, ஸோ இந்தியன் நம்பரில் தான் இதை வருது.
ஸோ இந்தியன் நம்பர்ஸை தான் கால் வருது. அந்த கால் தான் நாங்களே ப்ரொஃபைல் பண்ணி நிப்பாட்டுறோம் கேட்வேல. இப்போது ஃபாரின் நம்பர்ஸ் நாங்கள் நிப்பாட்ட முடியாது, அதனால் ஃபாரின் நம்பர்ஸை நம்பர்ஸை கால் பண்ணுறாங்க. ஸோ இதுதான்
இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ராடு, அப்புறம் டிஜிட்டல் அரெஸ்ட், இதுலேருந்து மக்கள் எந்த மாதிரி அவேர்னஸாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சிம்பிள் வார்த்தை தான். நம்பர் ஒன், நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுக்கு ஒரு பார்சல் வந்துச்சா, அதில் ட்ரக்ஸ் இருக்குது, உங்களுக்கு அனில் அம்பானி ஆர் நரேஷ் கோயல் அரெஸ்ட் பண்ணியாச்சா, உங்கள் பேர் இருக்குது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு வந்திருக்கு, உங்கள் சிம் கார்டு மிஸ் ஆகிட்டுருக்கு, நீங்களே ஒரு ஜென்ரலாக லா அவைடிங் சிட்டிசன், நீங்களே ஒன்றும் தப்பு செய்யலை, அதே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு பிலீவ் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், உடனே போலீஸ் கண்டாக்ட் பண்ணணும். இது மாதிரி ஆகிட்டுருக்கே, don't believe them. Moreover, எந்த நாட்டில் இன்க்ளூடிங் வேலை நாட்டில் டிஜிட்டல் அரெஸ்ட் மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கிடையாது. எந்த police, state police, central police யாருமே உங்களுக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணவே முடியாது. இது எல்லாமே சும்மா ஒரு ஜோக் மாதிரி தான். ஸோ நீங்கள் don't believe anybody want to arrest you sir. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, நாங்கள் அங்கே வரோம், நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே இன்டரோகேஷன் பண்ணிங்க, என்ன பண்ணுறீங்கன்னா நாங்கள் எந்த போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் சொல்கிறீங்கன்னா நாங்கள் வரோம் அப்படி சொல்லிவிட்டு கால் கட் பண்ணோம், அவ்வளோதான், நம்பர் பிளாக் பண்ணோம். சப்போஸ் அதாவது அதாவது ஸ்கேமில் இதே மாதிரி ஸ்கேமில் செகண்ட் ரெண்டாவது உங்கள் ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேமில் அதாவது காசு போயாச்சுன்னா உடனே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, எஸ்பி பார்த்து போகிறீங்க, கமிஷனர் பார்த்து போகிறீங்க, அதே as a first line of defence தேவையில்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோவில் உடனே கண்டாக்ட் பண்ணோம். உடனே உங்கள் கம்ப்ளைண்ட் ஒன் நைன் த்ரீ ஜீரோவில் கொடுக்கணும். அதுதான் உங்கள் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். காசு போயாச்சானா, எந்த ஸ்கேம் இருக்கானா காசு போயாச்சானா ஒன் நைன் த்ரீ ஜீரோவில் தான் கால் பண்ணணும். அதுக்கே அப்புறம் நீங்கள் சீனியர் ஆஃபீஸரு போலீஸ் ஸ்டேஷனு பார்த்துட்டு போகலாம், அதில் தப்பில்லை. நம்மக்கிட்ட வரலாம், சைபர் கிரைம் விங்கே வரலாம். So but first line of defence is call to one nine three zero. அதுதான் உங்களுக்கு மோக்ஷா. அப்போ தான் நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்குவோம். இல்லைன்னா டிலே ஆயிடுச்சுன்னா காசு வெளியே போயிடுவோம், அப்புறம் அதை எடுக்க முடியாது.